ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கைசே அப்படின்னா எப்படி, அந்த ஒரு வார்த்தையை வச்சு நம்ம சென்டென்ஸ் அமை எப்படி அமைக்கலான்றதை பார்ப்போம். மைங் கைசா திக் ரகா ஹூங், நான் பார்க்க எப்படி இருக்கேன் அப்படின்னு கேட்பாங்கல்ல. நான் எப்படி இருக்கேன், ஒரு ஏதாவது புது ட்ரெஸ்ஸை போட்டால் நான் எப்படி இருக்கேன் இப்போ அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஏதாவது நல்ல நல்ல ட்ரெஸ்ஸு போட்டால், இல்லை ஏதாவது உடம்பு குறைஞ்சிருக்கா, நான் இப்போ எப்படி இருக்கேன் அப்படின்னு கேட்பாங்கல்ல. அந்த மாதிரி மைங் கைசா திக் ரகா ஹூங் அப்படின்னா நான் எப்படி இருக்கேன் ஒரு ஆண் கேட்குறது. நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்னு பெண் கேட்டாங்கன்னா மை கைசி திக் ரஹி ஹூங் அப்படின்ற ரஹி ஹூங்னு வரும். அங்கே கைசாங்கிறது அங்கே கைசின்னு வரும், ரகான்றதை ரஹின்னு வரும். அவ்வளோதான். கேளுக்கு வந்து மாறணும். நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்னு ஒரு கென் பெண்ணு கேட்குது. நாங்கள் எப்படி இருக்கிறோம், ஹம் கைசே திக் ரகே ஹைங், நாங்கள் பார்க்க எப்படி இருக்கோம். நீ எப்படி இருக்கிறாய், தும் கைசே ஹோ, நீ எப்படி இருக்கிறாய். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், ஆப் கைசே ஹைங், இங்கே ஹைங்குன்னு வரணும். அந்த தும் நீன்னும் போது ஹோன்னு தான் முடியும். அது ஒரு ஃபார்முலா மாதிரி. தும்னா ஹோ, நீ எப்படி இருக்கிறாய் அப்படின்னா தும் கைசே ஹோ. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், ஆப் கைசே ஹைங். இப்போ நீங்கள்னா ஒரு ஆளுன்னு சொல்லலாம், ஒருத்தரை மரியாதைன்னு சொல்லலாம். நீங்கள் எல்லாரும் அப்படின்னு சொல்லும் போது அப்படி நிறையாவும் சொல்லலாம். அப்போ நீங்கள் அப்படின்னும் போது ப்ளூரல் ஃபார்ம் கைசே ஹைங் அப்படின்னு தான் வரும். ஆப் கைசே ஹைங். கைசா அப்படின்னா ஒரு ஆண் சொல்கிறது, கைசி அப்படின்னா ஒரு கேர்ள் சொல்கிறது, கைசே அப்படின்னா ஒரு மரியாதையாக சொல்கிறவங்கள ஒருத்தரை சொல்கிறதும் ப்ளூரல் ஃபார்மில் சொல்கிறதும் கைசே ஹைங் அப்படின்னு வரும். அவன் எப்படி இருக்கிறான், வக் கைசா ஹை. அவள் எப்படி இருக்கிறாள், வக் கைசி ஹை. அவர் எப்படி இருக்கிறார், வக் கைசே ஹைங். அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் வே, அவர்கள்னா வே, வே கைசே ஹைங். இப்போ வேன் போடுறதுனால நம்ம அவர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வக் அப்படின்னா அவர், அவர் எப்படி இருக்கிறார், வக் கைசே ஹைங். அவர்கள் அப்படின்னும்போது வே, வே கைசே ஹைங். அவர்கள் எப்படி இருந்தார்கள், அவங்க எப்படி இருந்தாங்க தெரியுமா, இப்போ தான் கஷ்டப்படுறாங்க, மொதல் நல்லா இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை மொதல் கஷ்டப்பட்டாங்க, இப்போ மொதல் எப்படி இருந்தாங்க, மொதல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ நல்லா இருக்காங்க அப்படின்வாங்க. அப்போ இருந்தார்கள் அப்படின்னா பாஸ்ட் டென்ஸில் சொல்லும் போது வே கைசே தேன் மாறிடணும். அந்த ஹை ஹைன்னு முடிச்சுக்கிட்டு இருக்க இடத்துல நம்ம தேன் போட்டோம்னா அது பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறது. உங்கள் குழந்தைகள் எப்படி இருக்கிறார்கள், ஆப்கே பச்சே கைசே ஹை. வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்றது. ஜிந்தகி கைசி ஜல் ரஹி ஹை அப்படின்னா இங்கே கைசின்னு போட்டிருக்கோம், ரஹின்னு போட்டிருக்கோம். ஏன்னா ஜிந்தகிங்கிறது வந்து ஒரு வாழ்க்கைன்றதை ஒரு பெண்ணாக கன்சிடர் பண்ணுறாங்க. அதனால கைசி ரஹின்னு வந்துடணும். காம் கைசா ஜல் ரஹாகை அப்படின்னா வேலை எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா வேலைன்றது வந்து ஒரு ஆண்பால், அதனால காம் கைசா ஜல் ரஹாகை. இந்த வேலை இங்கே வந்துடும், இந்த ப்ராக்கெட்டில் போட்டிருக்கிறது வரக்கூடாது. வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னது. காம் கைசா ஜல் ரஹாகை அப்படின்னா வேலை எப்படி போய் கொண்டு இருக்கிறது அப்படின்னா காம் கைசா ஜல் ரஹாகை. நீ எப்படி படிக்கிறாய்? தும் கைசே பட் ரஹா ஹோ அப்படின்னா நீ எப்படி படிக்கிறாய் அப்படின்னு. அதுவே பெண்ணு சொன்னாங்கன்னா தும் கைசே பட் ரஹி ஹோ அப்படின்னு ஒரு பெண்ணு சொன்னாங்கன்னா நீங்கள் அதை இதை சொல்லலாம், நீங்கள் எப்படி இதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவோம் பேச்சு வழக்கில். அதை எப்படி நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு. அப்போ ஆப் கைசே ஹக் சக்தே ஹைங், உங்களால் எப்படி சொல்ல முடிஞ்சுச்சு அப்படி முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லும்போது சக்தேன்னு வரும். அந்த சக்தேன்ற யூ வார்த்தையை யூஸ் பண்ணுறது நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். சக்தா சக்தி சக்தேன்ற வார்த்தையை யூஸ் பண்ணி நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் எப்படி அதை சொல்லலாம், அதை எப்படி நீங்கள் சொல்ல முடியும் அப்படின்றாங்க. அப்போ ஆப் கைசே கக் சக்தே ஹைங், உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆப்கோ கைசே பதாகை, உங்களுக்கு எப்படி தெரியும்? இது எப்படி சாத்தியம்? ஏ கைசே மும்கின் ஹை அப்படின்னா சாத்தியம், சாத்தியம். உங்களுக்கு இது எப்படி சாத்தியம் ஆகுது அப்படின்னு. ஏ கைசே மும்கின் ஹை, என்னை உங்களுக்கு எப்படி தெரியும், என்னை உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா தும் முஜே கைசே ஜான்தே ஹோ, என்னை உனக்கு எப்படி தெரியும். எப்படி போவது அப்படின்னா கைசே ஜானாகை, எப்படி போவது. எப்படி செய்வது அப்படின்னா கைசே கர்த்தே ஹோ, எப்படி தயார் செய்வது அப்படின்னா கைசே தயார் கர்த்தே ஹோ, கைசே தயார் கர்த்தே ஹை அப்படின்னு. இங்கே ஹை நீ எப்படி செய்தான்னும் போது ஹோ வரும், நீ எப்படி செய்தாயின்னு. இப்போ எப்படி செய்வது அப்படின்னு பொதுவாக கேட்குறோம், அதனால கைசே தயார் கர்த்தே ஹை. இதை எப்படி உருவாக்குவது அப்படின்னா ஏக்கு கைசே பனாயா, இதை எப்படி உருவாக்குறது. காணா கா பனாயானா காணா சாப்பாடை எப்படி உருவாக்குறது, அது சா சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லும் போது நம்ம பனாயாந்தே சேர்க்கணும். உருவாக்குறோம், அரிசியாக சோறை ஆக்குறோம், அதனால் பனாயா. காணா கைசே பனாயா, சாப்பாடை எப்படி உருவாக்குறது, இந்த தண்ணி வச்சு சோ செய்யணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. யக் கைசே பனாயா, இதை எப்படி உருவாக்குவது.
எக் கைசேகை, இது எப்படி இருக்குது அப்படின்னு. அப்போ வீடு எப்படி இருக்கிறது அப்படின்னா கர் கைசேகை அப்படின்னு சொல்லணும். இது எப்படி இருக்குது அப்படின்னா எக் கைசேகை. குரங்கின் வால் எப்படி இருக்குது அப்படின்னா பந்தர்கி பூஞ்ச் கைசீகை அப்படின்னா, இப்போ கொ குரங்குன்றது ஆண்பால்னா அங்கே பூஞ்சு வாழை வந்து ஒரு பெண்பாலாக இது பண்ணுறாங்க, அதனால கைசீகை. குரங்கின் வால் எப்படி இருக்குது. தோதேக்கா சரீர் கைசாகை, கிளிகளுடைய உடல் எப்படி இருக்குது அப்படின்னா உடல்னும் போது சரீர், அது வந்து ஆண்பால், அதனால தோதேக்கா சரீர் கைசாகை. கிளிகளுடைய மூக்கு எப்படி இருக்குது? தோதேக்கு சோஞ்ச் கைசீகை அப்படின்னு அங்கே மூக்கை என்ன என்ன பார்த்துருக்காங்க, பெண்பாலாக பார்த்துருக்காங்க. இப்போ தோதேக்கு சோஞ்ச் கைசீகை. பசுவின் பால் எப்படி இருக்குது? காய்கா தூத் கைசாகை, பசுவின் பால் எப்படி இருக்கிறது, நல்லா இருக்கான்னு கேட்போம்ல, பகுத் அச்சாகை அப்படின்னு பதில் சொல்லலாம். இல்லை பகுத் மீட்டாகை, ரொம்ப இனிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பசு காய்கா தூத் கைசாகை. தோதாக்கா சரீர்னு சரீர் எப்படி இருக்குன்னா கலர்ஸ் நேம் நம்ம பார்த்துருக்கோம். கலர்ஸ் நேம் ஹரா அப்படின்னா தோதாக்கா சரீர் ஹரா ரங்ககை அப்படின்னா பச்சை கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் அது பதில் சொல்கிற மாதிரி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் friends. Thank you, bye bye, thank you for வாட்சிங்.